ஆறு முறை தமிழக முதல்வராக இருந்து எல்லோராலும் புரட்சித் தலைவி அம்மா என்று அழைக்கப்பட்ட புகழின் உச்சிக்கு சென்ற மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் அரசியல் வாழ்க்கையில் பிரம்மாண்ட வெற்றியும் அதற்கேற்றதுபோல் சோதனைகளையும் சந்தித்தவர். அவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் தொடங்கி ஐந்தாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறுடன் நிறைவடைந்தது. சரி, அரசியல் வாழ்வு எப்பொழுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருடம் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி எம்ஜிஆரால் அரசியலில் அறிமுகம் செய்யப்பட்டார். எம்ஜிஆர் ஜெயலலிதாவிற்கு சத்துணவின் சத்தான உணவு திட்டத்தை மேற்பார்வையிடும் உயர்மட்ட குழுவின் உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் கட்சியில் கொள்கை பரப்பார் செயலாளர் என்ற பதவி வந்தது. அப்பதவி வந்த பிறகுதான் அந்த பதவிக்கு ஒரு பிரபலமானது. அவர் அந்த பதவியை வைத்துக்கொண்டு பிரமாதமாக பேச்சாற்றலை பிரச்சாரங்களையும் செய்தார். பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் எம்ஜிஆரின் உடல்நலம் பாதிப்பிற்கு உட்பட்ட போது அதிமுகவின் மாநிலங்களவை உறுப்பினராக நியமித்தார். இது அதிமுகவில் பெரும் அதிர்வை தந்தாலும் எம்ஜிஆரை எதிர்த்து கட்சியில் யாரும் அரசியல் செய்துவிட முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் எம்ஜிஆர் மருத்துவமனையில் இருந்தபோது நடந்த சட்டமன்ற தேர்தலில் கட்சியின் மூத்த தலைவர்கள் அவரை பிரச்சாரம் செய்ய அனுமதிக்கவில்லை. உடல் நலம் தேறிய பின்பும் ஜெயலலிதாவை சந்திக்கவும் அனுமதி தரவில்லை. சிறிது காலத்திலேயே ஜெயலலிதாவை எம்ஜிஆர் பெரிய பொதுக்கூட்ட மேடையில் உரையாற்ற வைத்தார். மேலும் ஜெயலலிதாவின் ஆங்கில புலமை அவரை கவர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் எம்ஜிஆர் மறைவுக்கு பின் அதிமுக இரண்டாக பிரிந்தது. ஒரு பிரிவு ஜெயலலிதா தலைமையிலும் மற்றொரு பிரிவு எம்ஜிஆரின் மனைவி ஜானகி ராமச்சந்திரன் தலைமையிலும் பிரிந்து நின்றது. முக்கிய தலைவர்கள் ஜானகி எம்ஜிஆர் பக்கம் இருந்தும் சட்டசபையில் நடந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் தொண்ணூத்தேழு உறுப்பினர்கள் ஆதரவை பெற்றதால் மெஜாரிட்டியின்றி ஜானகி ராமச்சந்திரன் ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதில் தேர்தல் நடந்தது. அதிமுக இரு பிரிவுகளாக இருந்ததால் திமுக எளிதில் ஆட்சியை கைப்பற்றியது. அதன் பின் ஜெயலலிதா முயற்சியால் அதிமுக ஒன்றாக இணைக்கப்பட்டு இரட்டை இலை சின்னமும் மீட்கப்பட்டது. ஜெயலலிதா எதிர்க்கட்சி தலைவரானார். சட்டசபையில் ஜெயலலிதா அவமானப்படுத்தும் போது இதை பற்றிய கருத்து மிகவும் தீவிரமாக பரவியது அல்லது உருவானது.
ஆனால் இலங்கை போன்ற பல பிரச்சனைகளால் இரண்டு ஆண்டுகளிலே திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்ப ஒன்றாம் வருடம் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரசுடன் கூட்டணி அமைத்து பெரும் வெற்றியை பெற்றார் ஜெயலலிதா. முதன் முதலாக தமிழக முதல்வராக பொறுப்பையும் ஏற்றார் ஜெயலலிதா. என்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு முதல் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இடைப்பட்ட காலத்தில் ஜெயலலிதா ஆட்சியில் பெரும் தவறுகள் நடந்தது போலும் ஊழல் புகார்களும் எழுந்தன. உடன் இருந்தவர்களால் ஜெயலலிதாவின் பெயர் கெட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஆட்சி இழந்த ஜெயலலிதா வெறும் நாலு தொகுதிகளே மட்டும் வெற்றி பெற்றார். பருகூர் தொகுதியில் ஜெயலலிதாவே தோல்வியடைந்தார் என்பது மறக்க முடியாத உண்மை. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் பெரும் சோதனைகளை சந்தித்தார் ஜெயலலிதா. நான்கு தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் செய்ய மனுக்கள் தேர்தல் கமிஷனால் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் கடுமையாக பிரச்சாரம் செய்தார் ஜெயலலிதா. அந்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெற ஜெயலலிதா பதவியேற்க அப்போதைய ஆளுநரான பாத்திமா பீபி அழைத்தார். மீண்டும் சோதனையை சந்தித்த ஜெயலலிதா வழக்கு ஒன்றில் தண்டிக்கப்பட்ட ஜெயலலிதா பதவி இழக்க ஓ பன்னீர்செல்வம் முதல்வரானார். பின்பு வழக்கிலிருந்து மீண்டு ரெண்டாயிரத்தி இரண்டில் மீண்டும் முதல்வரானார் ஜெயலலிதா. ஆனால் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை ஜெயலலிதா ஆட்சி மிகவும் பரபரப்பாக காணப்பட்டது. திமுக தலைவர் கலைஞர் கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டதற்கு பலத்த எதிர்ப்பு கிளம்பியது. சந்தன கடத்தல் வீரப்பன் கொல்லப்பட்டார். அவர் கொல்லப்பட்ட விதத்திலும் பலத்த பரபரப்பு ஏற்பட்டது. இதைவிட யாரும் செய்ய துணியாத விஷயத்தை செய்தார் ஜெயலலிதா. காஞ்சி மடாதிபதி ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை கொலை வழக்கு ஒன்றில் சம்பந்தம் இருப்பதாக கூறி கைது செய்தார். தமிழக அரசு ஊழியர்கள் திடீர் போராட்டம் காரணமாக ஜெயலலிதா அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் எஸ்மா சட்டத்தை கையில் எடுத்து அனைவரையும் பணி நீக்கம் செய்தார். வேலைக்கு வராதவர்கள் எஸ்மா சட்டத்தின் மூலம் கைது செய்யப்பட்டனர். இதன் மூலம் பெரும் பரபரப்பு அடைந்தது மாநிலம். தமிழ்நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்திய இந்த கைது ஜெயலலிதாவினுடைய தைரியத்தை பாராட்டத்தான் செய்ய வேண்டும். யாரும் எடுக்க துணியாத சில முடிவுகளை இந்த ஆட்சி காலத்தில் அவர் எடுத்தார்.
இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக தோல்வியை சந்தித்தது. ஆனால் ஜெயலலிதா விடாமுயற்சியாக இரண்டாயிரத்தி பதினொன்னில் திமுகவை எதிர்த்து எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்க முடியாத அளவுக்கு வெற்றி பெற்றார். இதனால் விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவர் பதவியை பெற்றார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் வெற்றி பெற்றார் ஜெயலலிதா. அந்த தேர்தலில் திமுக வெறும் இரண்டு இடங்கள் மட்டுமே வெற்றி பெற்றது. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மீண்டும் சோதனை. சொத்து குவிப்பு வழக்கில் வந்த தீர்ப்பு ஜெயலலிதாவுக்கு பெரும் பின்னடைவை தந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தில் மீண்டும் முதல்வரானார் ஜெயலலிதா. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா வெற்றி பெற முடியாது என்றும் திமுக தான் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகள் கூறி வந்த நிலையில், ஆனால் அந்த தேர்தலில் நடந்தது வேறு. மீண்டும் முதல்வரானார் ஜெயலலிதா. ஆட்சிக்கு வந்த ஆட்சிக்கு வந்த சில மாதங்களிலே உடல்நிலை குறைவால் செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரவில் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஜெயலலிதா தொடர்ந்து உடல்நிலை பின்னடைவின் காரணமாக கிட்டத்தட்ட எழுபத்தைந்து நாட்கள் அப்போலோ மருத்துவமனையிலிருந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அனுமதிக்கப்பட்டவர் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அமரரானார். எல்லோராலும் புரட்சித் தலைவி அம்மா என்று அழைக்கப்பட்ட இரும்பு பெண்மணி புரட்சித் தலைவி அம்மா, புரட்சித் தலைவியாகிய நான், அம்மாவாகிய நான் என்று எல்லோராலும் அம்மா அம்மா என்று அழைக்கப்பட்ட முதல்வர் ஜெயலலிதா பெண்களின் இரும்பு பெண்மணிதான் என்பது மாற்று கருத்து இல்லை. இது போன்ற பயனுள்ள செய்திகளுக்கு பிபிசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.